காசா போர் நிறுத்தம் மற்றும் அனைத்து பணைய கைதிகளையும் விடுவிக்கும் காசா அமைதி திட்டத்தின் முதல் கட்டத்துக்கு இஸ்ரேல் அனுமதி வழங்கியுள்ளதாக பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவின் அலுவலகம் தெரிவித்துள்ளது. நெதன்யாகு இதையொரு முக்கியமான முன்னேற்றம் என்று கூறியதுடன் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு நன்றி தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் அமைச்சரவை மற்றும் பாதுகாப்பு பேரவை நேற்றிரவு கூடிய நிலையில் இந்த ஒப்புதல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி போர் நிறுத்தம், பணைய கைதிகளின் விடுவிப்பு மற்றும் உயிரிழந்த பணைய கைதிகளின் உடல்கள் பரிமாற்றம், இஸ்ரேலிய இராணுவத்தின் வெளியேற்றம் மற்றும் காசாவிற்குள் மனிதாபிமான உதவிகளை அனுப்பும் செயற்பாடுகள் உள்ளடங்குகின்றன. அமைதி திட்டம் இஸ்ரேலிய அமைச்சரவையால் முறையாக அங்கீகரிக்கப்பட்டுள்ள நிலையில் போர் நிறுத்தம் உடனடியாக நடைமுறைக்கு வரும் என்று இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் இஸ்ரேலிய அமைச்சரவை ஒப்புதல் அளித்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் காசாவில் போர் நிறுத்தம் ஆரம்பிக்கும் என்று இஸ்ரேலிய பிரதமர் அலுவலகத்தின் பேச்சாளர் அறிவித்துள்ளார். அத்துடன் இஸ்ரேலிய ராணுவம் காசாவில் இருந்து பின்வாங்கும் எனவும் ஐம்பத்தி மூன்று சதவீதமான பகுதிகளை தமது கட்டுப்பாட்டில் வைத்திருக்கும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்து எழுபத்தி இரண்டு மணி நேரத்துக்குள் உயிருடன் உள்ள பணைய கைதிகளின் விடுதலை மற்றும் சடலங்கள் பரிமாற்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் கூறியுள்ளார். எனினும் இதற்கு எவ்வளவு காலம் எடுக்கும் என தெளிவாக குறிப்பிடவில்லை. அதன்படி உயிருடன் இருப்பதாக நம்பப்படும் இருபது பணைய கைதிகளையும் கமாஸ் விடுவிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.